அருமையான செவ்வாய்க்கிழமை கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அவருடைய பிறந்த தினம். ஏற்கனவே கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு நம்ம பிறந்த தினம்லாம் போட்டு தனி வீடியோலாம் போட்டிருக்கிறோம். நண்பர்களே, இன்னைக்கு எத்தனையோ கவிஞர்கள் மத்தியில் கவிஞர் அப்படின்னாலே அது கண்ணதாசன் தான். கண்ணதாசன் சொல்லாத வார்த்தைகளே கிடையாது. ஒரு தீர்க்கதரிசி கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு சொல்லி நாம் அவர் வாழும் பொழுதே அவர் இறப்புக்கு பின்பாக என்ன நடக்கும், அவர் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்னைக்கு அவர் இருந்தாலும் மறைந்தாலும் ஆயிரம் பொன் யானையாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். தினசரி கண்ணதாசன் பாடல்கள் இந்த உலகத்தில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கண்ணதாசனை பற்றி இன்றும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இனி வாழ்வாங்கு வாழட்டும் கண்ணதாசனுடைய புகழ். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். அருமையான ஒரு நல்ல நாள். இந்த ரெண்டு பேரும் அப்படியே சேர்ந்து தமிழும் இசையும் போல இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள்.